நான் அவரும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறோம். Praise God. ஆகவே என்னை சிலுவையின் வழியாக தேவனோடு என்னை இணைக்கத்தான் அந்த உலகத்திற்கு வந்தார். புரிஞ்சிட்டா சுகத்தை நீங்கள் கேட்கலாம், நன்மையை கேட்கலாம். நான் உங்களோட தான் இணைஞ்சிருக்கிறேன் ஆண்டவரே, நான் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன் இல்லையா? செடியில் கொடியாக இருக்கிறேன் இல்லையா? ஒரு கொடிக்கு ஆசீர்வாதம், ஒரு கொடிக்கு தரித்திரமா? ஒரு கொடி நல்லா வளரணும், இன்னொரு கொடி தப்பாக வளரணுமா? ஒரு கொடி பரிசுத்தமாக இருக்கணும், ஒரு கொடி பாவம் பண்ணணுமா? ஒரு கொடி பிரைஸ் பிச்சைக்காரனாக இருக்கணும், ஒரு கொடி ஐஸ்வர்யனாக இருக்கணுமா? ஒரு கொடி சீக்கிரமாக மரித்து விடுகிறது, ஒரு கொடி நீண்ட நாளாக இருக்கணுமா? எது என்ன ஆண்டவர் லாஜிக்கு? இந்த லாஜிக்கு எனக்கு புரியல ஆண்டவரே. நான் செடியில் கொடி இருக்கிறேன்னா நான் உங்களை போல தான் இருக்கணும், உங்களை போல அழகாக இருக்கணும், அறிவாக இருக்கணும், ஞானமாக இருக்கணும். பிரைஸ் காட்டாவதாக அறிவா பிரைஸ் கா உங்களை போலவே நான் என்னுடைய செயல் இருக்கணும், என் இயல்பு இருக்கணும். பிரைஸ் காட்டாவதாக ஆகவே உங்களை போலவே உங்களுடைய இயல்போடு உங்களுடைய செயலோடு நான் இருக்கணும் ஆண்டவரே. உங்களை போலவே நோய் இல்லாமல் இருக்கணும், உங்களை போலவே பிரைஸ் காணாத உயிர் தெழுந்தவனாக இருக்கணும், உங்களை போலவே நான் பெஸ்ட்டாக இருக்கணும், உயர்வாக இருக்கணும். இதுதான் வாழ்க்கை. கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய் இருக்கு, உங்களை இணைச்சி வச்சிருக்கிறாரு. உங்களையே நீங்க பார்த்து தேவனோடு இணைந்து என்பதை பார்த்து உங்க வாழ்க்கையை நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணிக்கொள்ள வேண்டியதுதான்.